தாயே தமிழே வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியான என் தமிழ் மொழிக்கும் வீரம் செழித்த தமிழ் மண்ணுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2024இல் இன்று நாம் 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றோம். சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கும் கருத்து சுதந்திரத்தை அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக அனுபவிப்பதற்கும் காரணமாக விளங்கிய மகத்தான தலைவர்களை நன்றியுடன் நினைவு கூறுவதே சுதந்திர தின கொண்டாட்டத்தின் நோக்கமாகும். இதைத்தான் வள்ளுவ பேராசான் நன்றி அறிதல் என்னும் அதிகாரத்தில் மறவர்க்க மாசிற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு என்று தெளிவாய் எடுத்துரைக்கிறார். வீரம் காக்க பிறந்த மாவீரன், ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர், ஆம், வங்கம் தந்த சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற மாவீரனின் வரலாற்றை இந்நாளில் நினைவு கூற வந்துள்ளேன். இந்திய விடுதலை வேள்வியில் நாடு எத்தனையோ அரும்பெரும் சுதந்திர போராட்ட போராளிகளை சந்தித்து இருக்கின்றது. ஆனால் நேதாஜிக்கு இணை சொல்ல இன்னொரு தலைவரை இந்த தேசம் இதுவரையும் சந்திக்கவில்லை என்பது சரித்திர உண்மை. நேதாஜி ஒரிசா மாநிலத்தின் கட்டாக் என்னும் இடத்தில் 1897ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் நாள் ஜானகிநாத் போஸ் என்பவருக்கும் பிரபாவதி தத் என்ற அம்மையாருக்கும் ஒன்பதாவது மகனாக பிறந்தார். இவரது இளமை பருவம் செல்வ செழிப்புடன் சிறப்பாக சென்றது. கல்வியில் சிறந்து விளங்கினார். இவரது தந்தை புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருந்தார். நேதாஜியின் தந்தையின் மாபெரும் கனவு தனது மகன் ICS அதிகாரியாக இந்திய மண்ணில் வலம் வர வேண்டும் என விரும்பினார். அதன்படி 1919இல் செப்டம்பர் லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்து முடித்தார். ICS அதிகாரியாக வர வேண்டும் என்றால் ராஜ விசுவாச பிரமாணம் எடுக்க வேண்டிய முறை இருந்தது. என்னுடைய அன்னை பூமியை அடிமைப்படுத்தி இருக்கிற வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்காக விசுவாசமாக நான் பிரமாணம் எடுப்பதா என்ற கேள்வி அவரின் மனதை வேதனைப்படுத்தியது. எனவே தந்தையின் கனவை விட என் நாட்டின் தேசப்பற்று முக்கியம் என்று நான் ICS ஆக விரும்பவில்லை என எழுதி கொடுத்தார். 1928இல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர் பிரிவில் தலைவராக பொறுப்பேற்றார். 1930இல் கல்கத்தா நகரின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1938இல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காங்கிரஸ் கட்சியின் சட்ட திட்டங்களின்படி ஒருவர் ஓர் ஆண்டுக்கு ஒரு முறைதான் தலைவராக இருக்க முடியும் என்று இருந்தது. இடைவெளி விட்டு பிறகு இன்னொரு முறை வரலாம் என்று இருந்தது. கட்சியின் நிலைப்பாட்டை மாற்றி 1939ஆம் ஆண்டில் மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
39ஆம் ஆண்டில் இரண்டாம் உலக போர் மூண்டது. இதை பயன்படுத்தி பிரிட்டிஷ் அரசாங்கத்தை மூர்க்கமாக எதிர்க்க வேண்டிய காலகட்டம் இது என்று சரியாக கணித்தவர் இவர் ஒருவரே. 1939இல் நேதாஜியின் புகழ் பெற்ற வார்த்தையான செய் அல்ல செத்துமடி என்ற முழக்கத்தை 1942இல் ஆகஸ்ட் புரட்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏற்றுக்கொண்டது. கொடு கொடு என்று யாசகம் கேட்டால் அது கிடைக்காது. பிச்சை கேட்பவருக்கு ஒருபோதும் சுதந்திரம் வந்து சேராது. அதை ஆயுதம் ஏந்தி போராடிதான் பெற்றாக வேண்டும். சுதந்திரத்திற்கு ஒரு விலை உண்டு, ரத்தம் தான் அதன் விலை. The price of liberation is suffering and sacrifice. தியாகம் தான் விடுதலைக்கான விலை என்று உறுதியாக கூறினார். இந்திய சுதந்திரத்திற்காக தம் உயிரையும் தம் வாழ்க்கையும் முற்றாக அர்ப்பணித்துக் கொண்ட இளைஞர்களை கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கினார். இந்திய தேசிய ராணுவத்தில் தமிழர்களே அதிகம் பங்கு வகித்தனர் என்பதுதான் கூடுதல் சிறப்பு. உலகத்திலேயே பெண்களை ராணுவ உடையில் நிறுத்திய முதல் புரட்சியாளர் நேதாஜி என்றால் அது மிக இல்லை. இந்திய தேசிய ராணுவத்தில் பெண்களுக்கென ஜான்சி ராணி ராணுவ படைப்பிரிவை உருவாக்கினார். இந்தியாவை அடிமைப்படுத்த எந்த சக்தியும் கிடையாது என ஜெய் ஹிந்த் என முழங்கினார். ஜப்பானின் உதவியோடு இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்த போதிலும் இந்திய எல்லைக்குள் சென்று நாங்கள் தான் போராடுவோம், இந்தியாவின் எல்லைக்குள் நுழைகிற பொழுது விழுகிற முதல் ரத்தம் இந்திய தேசிய ராணுவத்தின் ரத்தமாகத்தான் இருக்க வேண்டும் என்று உறுதியாக கூறினார். இந்திய எல்லைக்குள் இந்திய தேசிய ராணுவம் நுழைந்த பொழுது ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த் என்ற வீர கோஷம் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை குலை நடுங்க வைத்தது. 1945 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் சைகோனிலிருந்து நேதாஜி விமானத்தில் பறந்தார். விமானம் பறந்த சில மணி நேரத்திலேயே வெடித்து சிதறியது. இந்த விமான விபத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்தாரா இல்லையா என்று இன்று வரை தெரியவில்லை. அடிமைத்தனத்தை எதிர்த்து போராடும் ஒவ்வொரு இளைஞரின் இதயத்திலும் நேதாஜி இன்னும் உயிருடன் தான் இருக்கின்றார். நேற்றைய இந்தியாவை மிக சரியாக அறிந்து வைத்திருப்பதன் மூலமே இன்றைய இந்தியாவை சீரமைத்து நாளைய இந்தியாவை வளர்ச்சி பாதையில் வழிநடத்த முடியும். வீட்டை மறந்து உறவை துறந்து சிறை கம்பிகளுக்குள் சொன்னா துயருற்று சென்ற தலைமுறை தியாகிகளை பற்றி இன்றைய இளைஞர்கள் பூர்ணமாக புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இத்தகைய வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி.
என்ன அழகான பேச்சு, ஆவேசமான பேச்சு, ரொம்ப அழகா இருந்தது மாணவன் பேசியது. மாணவனுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக.